ஜூன் 29 வரலாற்றில் இன்று. 1757இல் வங்கள சிம்மாசனத்தில் மிர் ஜாஃபர் அமர்த்தப்பட்டார். 1800இல் பிரான்ஸ் டிஹாட்டியை கைப்பற்றியது. இன்றைய நாள் வெப்பமண்டல சர்வதேச நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் தேசிய புள்ளி விவர தினமாக கொண்டாடப்படுகிறது. 1900ஆம் ஆண்டில் நோபல் பரிசுகளின் நிதி மூலங்களை நிர்வகிக்க நோபல் அறக்கட்டளை ஒரு தனியார் நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. 1900ஆம் ஆண்டில் ஓசோனின் அடுக்கை பாதுகாக்க குளோரோஃப்ளூரோ கார்பன் தடை செய்யப்பட்டது. 1958இல் பிரேசிலை முதல் கால்பந்து உலகக்கோப்பை பட்டத்திற்கு பீலே இட்டுச் சென்றார். 2008இல் உலகின் முதல் முறையாக தாமஸ் ட்ரேன்ஸ் வீட்டில் முதல் கர்ப்பிணி ஆண் ஒரு பெண் குழந்தையை ஈன்றார். 1995இல் ரஷ்யாவின் மிர் விண்வெளி நிலையத்துடன் அமெரிக்காவின் அட்லாண்டிஸ் விண்கலம் இணைந்தது. 1998இல் தில்லிக்கு முழு இறையாண்மை மற்றும் மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. 2007இல் ஆப்பிள் INC முதல் ஐபோனை வெளியிட்டது. 2017இல் சென்னை மெட்ரோ முதல் கட்ட சேவையை ஆலந்தூர், சென்னை கோயம்பேடு இடையே ஆரம்பிக்கப்பட்டது.